திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு ஒன்றியம் கீச்சலம் கிராமத்தில் அனைத்து துறைகள் சார்பில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை, குடும்ப நல்வாழ்வுத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, மின்சார வாரியம், காவல்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உட்பட 15 துறைகள் சார்பில் அலுவலர்கள் பங்கேற்றனர். இந்த முகாமில் கீச்சலம், நெடுங்கல், ராமசமுத்திரம், கேசவராஜகுப்பம், கொள்ளால குப்பம் உள்ளிட்ட கிராம ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் 350க்கு மேற்பட்டவர்கள் பங்கேற்று கோரிக்கை மனுக்கள் வழங்கினர். முகாமில் திருத்தணி எஸ். சந்திரன் எம்எல்ஏ பங்கேற்று துறைவாரியாக பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் குறித்து விவரங்களை ஆய்வு செய்து 30 நாட்களுக்குள் மனுக்கள் வழங்கியவர்களுக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனடியாக தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார். இந்த முகாமில் பள்ளிப்பட்டு தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஜி. ரவீந்திரா, ஒன்றிய குழு தலைவர் ஜான்சிராணி விஸ்வநாதன், வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவக்குமார், வட்டாட்சியர் சிவக்குமார், வட்டார மருத்துவ அலுவலர் தனஞ்செழியன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சோமசேகர், நிர்வாகம் வருவாய் ஆய்வாளர் ராமு, அனுசியா, ஊராட்சி மன்ற தலைவர் ஜான் குமார் உட்பட 16 துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.